Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். எல்ஐ நைட்டை பார்க்கறதுக்காக எல்ஐ நைட் வந்திருக்காரு. ஆமாங்க, அண்ட் Roman Reigns கூட சோலோ சிக்கா ஒரு மேட்ச் விளாட போகிறாராம். ஸ்குட் கேமையே தூக்கி சாப்பிட்டுடுச்சுங்க நம்ம டபிள்யூடபிள்யூஇ. வாங்க இன்னைக்கான ரெஸ்லிங் செய்திக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா சேனலுக்கு, மறக்காமல் சப்ஸ்கிரைப், பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்தியை தமிழை தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூல ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர் தான் மலாக்கி பிளாக். அவர் டபிள்யூடபிள்யூஇலேருந்து ரிலீஸ் செய்யப்பட்டதோட செம கடுப்பாகி ஏஇடபிள்யூ போயிட்டார். அப்போ இருந்த வின்ஸ் மெக்மனுடைய ஆட்சி வந்து இவருக்கு பிடிக்கல. டோட்டலி இவருக்கு வின்ஸ் மெக்மனே பிடிக்காது. அதனால தான் எப்போ ரிலீஸ் பண்ணாங்களோ அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா செம கடுப்பாகி ஏஇடபிள்யூ போயிட்டார். இவருக்கு தொண்ணூறு நாள் கெடு அப்படிங்கிறது எதுவுமே போடல. ஆக்சுவலி டபிள்யூடபிள்யூ வந்து இவரை ரிலீஸ் பண்ணலை, தப்பான பேரை சேர்த்துட்டாங்க. அலிஸ்டார் பிளாக்கோடைய பேர் டபிள்யூடபிள்யூ இல்லையா, ஆனால் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க அலிஸ்டார் பிளாக்கோட பேரை சேர்த்துட்டாங்களாம். இதன் விளைவாக யாரெல்லாம் அலிஸ்டார் பிளாக்கோட பேரை சேர்த்தாங்களோ அவங்க எல்லாரையுமே டபிள்யூடபிள்யூ வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஏன்னா தப்பான ஒரு ஆளோட பேரை சேர்த்து டபிள்யூடபிள்யூக்கு ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை சேர்த்துட்டாங்கல்ல. அந்த ரெஸ்லரும் டபிள்யூ விட்டு போயிட்டார்ல. அலிஸ்டார் பிளாக்கு அவ்வளோ பெரிய ஸ்டோரிலெல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருந்தானுங்க. இந்த சாப்டர் ஒன் சாப்டர் டூ சொல்லிட்டு வார வாரம் ப்ரொமோலாம் போட்டானுங்க. அது எல்லாம் வேஸ்ட்டாக போயிருச்சுல. அதனால் செம்ம கடுப்பில் இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் இப்போது அலிஸ்டார் பிளாக் வந்து ஏடபிள்யூல விட்டு ரிலீஸ் ஆகிட்டாராம். ரிலீஸ் ஆகலாம், அவருடைய கான்ட்ராக்ட் வந்து முடிஞ்சிருச்சான். இப்போ அடுத்ததாக அவர் டபிள்யூ வருது தான் ரெடியாக இருக்கிறான். என்னப்பா சொல்கிற? அப்போ தான் டபிள்யூ வந்து இவரை தப்பான பேரை போட்டு நீக்கிட்டாங்கல்ல, அதுவும் நல்ல ஸ்டோரி லைன் இருக்கும்போது இப்போ டபிள்யூக்கு போகிறான்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி அவர் ட்ரிபிள் ஹெச்சுக்கு ஆயிங்க. டபிள்யூடபிள்யூல அந்த டைமில் ட்ரிபிள் ஹெச் இல்லை. ட்ரிபிள் ஹெச் இருந்தே ஒரு போயிருப்பாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாட்டார். ட்ரிபிள் ஹெச் இவரை போக விட்டுருக்க மாட்டார். ட்ரிபிள் ஹெச் இல்லாத இடத்துல தான் இந்த மாதிரியான சதி வேலைகள்லாம் நடந்துருக்குது. இப்போ ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா மீண்டும் டபிள்யூபியில் பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரோலில் இருக்கார். அண்ட் அவரோட ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா ஏ டபிள்யூ டபிள்யூல தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ரெஸ்லருக்கும் கண்டிப்பாக ஒரு ஆசை இருக்குங்க, தான் ஒரு ஒய்ஃப் கூடயே இருக்கணுங்கிறது. இப்போ டபிள்யூபி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூபியில் ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா போது வரதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அலிஸ்டர் பிளாக்குக்கும் தான் ஒய்ஃப் ஒர்க் பண்ணுற டபிள்யூபியில் ஒர்க் பண்ணால், அதுவும் ட்ரிபிள் ஹெச்சோட மேனேஜ்மெண்ட்டில் ஒர்க் பண்ணால் நல்லா புஷ் அண்ட் நல்ல சாம்பியன்ஷிப் பெரிய ஹைப்னஸ் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் அவர் கூடிய சீக்கிரம் டபிள்யூபிள்யூக்கு வர போகிறாராம். இப்போ அவருடைய ஏடபிள்யூ கான்ட்ராக்ட் வந்து டன் ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி கிடச்சிருக்கிறதுனால கூடிய சீக்கிரம் நம்ம அலிஸ்டார் பிளாக்கை டபிள்யூபிள்யூல பார்க்கலாம். ஸோ அலிஸ்டார் பிளாக்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட கேரக்டர் அண்ட் அவர் பறந்து பறந்து அடிக்கிறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் ரிக்கோஷீட்டு கூட சேர்ந்து காம்போவாக ஒரு சில நாட்கள் டாக் டீமாக சண்டை போட்டிருப்பார். அந்த தருணங்களும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்த செய்தி சோலோ சிக்காவை பற்றி பார்க்கலாம். சோலோ சிக்காவா இப்போ ட்ரைபிள் சீஃப்லேருந்து விலகிட்டார். ஏன்னா அவர் Roman Reigns கூட மோதி தோற்று போயிட்டார். இதுக்கப்புறமா Roman Reigns கூட மோதினாலும் ரோமன் தான் ட்ரைபிள் சீஃப், சோலோ சிக்காவா முக்கா சீஃப். இப்போ நமக்கு நம்ம என்ன செய்தி கிடச்சிருக்குன்னா, ரோமன் ரெயின்ஸுக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மேலிருந்து ஒரு பெரிய வரவேற்பு கிடச்சிதுன்னா Jacob fat கூட மோதுற போது தான். Jacob ஃபேட்டும் ரோமன் ரெயின்ஸும் ரிங்குக்கு ரிங்கு சண்டை போடும்போது அந்த அளவுக்கு ஒரு பைப்ல ஹைப்னஸ் கிடச்சிது. அண்ட் நீங்கள் கவனிச்சுப்பீங்களான்னு தெரியல, Roman Reigns and Solo Sikoa இவங்க சண்டை போடுறதை காட்டிலும் Jacob fatu Roman Reigns நேருக்கு நேர் சண்டை போடும்போது அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் மத்தியிலிருந்து சரியான ரெஸ்பான்ஸ் கிடந்தது, வேறு லெவல் ரெஸ்பான்ஸ் கிடச்சது. ஸோ இப்போது Jacob ஃபேட்டுக்கு ஒரு பெரிய ஹைப்பு கொடுத்து ரசல்மேனியாவில் ரோமன் ரெயின்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளையாட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ரூமர் கிடச்சிருக்குது. ஆக்சுவலி இது அஃபிஷியல் நியூஸ் இல்லை, ஒவ்வொரு நாளும் ரூமர் செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம கேட்டு எக்ஸைட்மெண்ட் ஆகணும்னு. இது வேறு பரப்புறதே வேறு யாருமே இல்லை, டபிள்யூ தான். இப்போ ஒரு படம் இருக்குன்னு வைங்களேன், விடாமுயற்சி வருதுன்னு வைங்களேன், அப்டேட் எதுவும் கிடைக்கலன்னா மூழ்கி போயிடும். அதே மாதிரி தளபதி படத்தில் அவர் நடிக்காது இவர் நடிக்காதுன்னு சொல்லிட்டு ரூமரை கிளப்பி விட்டா தான் அவங்களுக்கு ஓடும். அதே மாதிரி தான் இப்போ வந்து ரசல்மேனியாவை பற்றி நம்ம தினம் தினம் பேசிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக பல ரூமர்களை அவங்களே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன் சில நேரம் நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இப்போ ராக்கெல்லாம் ரிட்டர்ன் ஆகிறது ஸ்பாய்லர் வைங்களேன், அவங்களே ஸ்பாய்லர் படுத்துவானுங்க. நாலு பேரை கூப்பிட்டு வச்சு ஸ்பாய்லர் ஆக்குங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. எல்லாம் நட காசு தானே, கரெக்டு தானே. அந்த மாதிரி இப்போ நமக்கு கிடச்சிருக்க செய்தி பாரி Jacob ஃபேட்டுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ரசல்மேனியாவில் மேட்சை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நீங்கள் கேட்கலாம், எப்படிப்பா அவர் வந்து சோலோ சிகாவை கிட்ட கை கட்டி நிற்கிறவர், ரோ அப்படி பார்த்தாலும் நம்ம சோலோ சிகாவை ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மேபி டபிள்யூ வந்து இதில் வேறு சேஞ்சஸ் கூட ஏற்படுத்தலாம். Jacob fatu ஒரு சிங்கிள் ரெஸ்லர் ஆக்கி, பிரான் ஸ்ட்ரோமன் சிங்கிள் ரெஸ்லர் ஆக்கின மாதிரி Jacob ஃபாட்டுவை சிங்கிள் ரெஸ்லர் ஆக்கி கூட Roman Reigns கூட மோத வைக்கலாம். ஆனால் இது லாஜிக்கலி எனக்கு எப்படி சரிப்பட்டு வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. லாஜிக்கலி நம்ம சொல்லுவோம்ல, என்னதான் Jacob fatu பவர்ஃபுல்லாக காட்டினாலும், என்னதான் சோலோ சிகோவா Roman Reigns கூட பவரை காட்டினாலும், ஒரு காலத்தில் டம்மி ஆனார், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் தனி கட்டையாகி இதானார். ஆனால் Jacob fatu இப்போ நல்லா பவராக தான் இருக்குது. ஆனாலும் அவர் சிங்கிளாக இல்லையே, சோலோ சிகாவுக்கு பின்னாடி I love you solo அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்காரு. அதனால் ரோமன் ரெயின்ஸுக்கும் சோலோ சிகாவுக்கும் மேட்ச் நடத்தா இது பயாலஜிக்கலாக நல்லா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் ரசல்மினியாவில் Roman Reigns சிஎம் பாங்க், இப்போ Roman Reigns வர்சஸ் ராக் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. Roman Reigns சிஎம் பாங்கோ அல்லது Roman Reigns versus Jacob Fatu நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கவனிக்கோங்க. அண்ட் ராக்கு கூட தான் மேட்ச் விளையாடுவார்னு நினச்சிங்கன்னா அதை கப்பல் மூழ்கிருச்சு, ராக்குக்கும் ரோமனுக்கும் நடக்காது. மேபி இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோமன் வர்சஸ் Jacob fatu நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கவனிக்கோங்க. எல்ஏ நைட் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ராவுடைய ரெட் கார்பெட் ஷோருக்கு வந்திருக்காரு. அப்போ எல்ஏ நைட்டு பார்க்கறதுக்கு எல்ஏ நைட்டு வந்திருக்காரு. எஸ், எல்ஏ நைட்டோடைய ஃபேன் மேட் ஒருத்தர் வந்திருக்காரு. எல்ஏ நைட்டுக்கு என்னப்பா ஃபேனு அப்படின்னு நீங்கள்லாம் கேட்பீங்க நிறைய பேர். காய்ஸ் உங்களுக்கு தெரியல, அமெரிக்காலலாம் எல்ஏ நைட் வேறு லெவலில் கொடிக்கட்டி பதுங்கிட்டு இருக்காரு. அவரை மாதிரியே நிறைய பேர் காஸ்டியூம் போட்டுட்டும் வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஃபேன் தான் இவர். இதே மாதிரி பல ஃபேன்ஸ் எல்ஏ நைட்டுக்கு இருக்கிறாங்க. ஸோ அந்த எல்ஏ நைட் ஃபேனை பாருங்களேன், பார்க்கறதுக்கே அப்படியே எல்ஏ நைட் மாதிரியே ஆகிட்டார். நம்ம ஊரில் ஒரு பெரிய பெரிய ஆக்டருக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, அங்கே எல்ஏ நைட்டுக்கே பண்ணுறாங்க. ஸ்குட் கேமும் இப்போ ராவும் ஒரே நேரில் தான் இருக்குது. Actually Squid Game T one two வந்து ரிலீஸ் ஆகி பட்டி துட்டியங்கள்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. அதுலேயும் ஃபைனலில் ட்விஸ்ட் வச்சுருப்பானுங்க பாருங்களேன். அப்படி பார்த்துட்டேன். ஆமாம், நான் முத நாளே பார்த்துட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு வெறியன், நெட்ஃப்ளிக்ஸ் வெறியன், ரீசார்ஜ் எல்லாம் பண்ணி ஒவ்வொரு சீரீஸையும் பார்த்துருவேன். அதுலேயும் இந்த ஸ்குட் கேம் இருக்குதே, அப்பப்பப்பப்பப்பப்பா பின்னி விட்டுருப்பானுங்க. செகண்ட் சீசனில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் எமோஷனோட தான் முடிச்சிருப்பானுங்க. எப்படா ஜூன் மாதம் வரும் செக தேர்ட் சீசன் ரிலீஸ் பண்ணுவானுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ரீசார்ஜ் பண்ணி டபிள்யூ பார்க்க முடியலப்பா அப்படின்னு சொல்கிறவங்கலாம் ஏப்ரலுக்கு அப்புறமா நெட்ஃப்ளிக்ஸில் தான் டபிள்யூ பார்க்க முடியும். ஏன்னா இந்தியா லொக்கேஷன் ஆன் பண்ணி விட்ருவானுங்க. டீலிங் முடிஞ்சிருச்சுல. இப்போது அமெரிக்கா மற்றும் ஒரு சில கண்ட்ரியில் தான் இந்த டபிள்யூடபிள்யூ வந்து ராவை மட்டும் நெட்ஃப்ளிக்ஸில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஸ்குட் கேமும் அவங்க கண்ட்ரியில் அவைலபிளாக தானே இருக்கும். அதில் வந்து நம்ம டபிள்யூடபிள்யூ தான் வந்து டாப் ஒன்னாக இருக்குதான். ஸ்குட் கேமே தூக்கி வாரி சாப்பிட்டுட்டு டபிள்யூடபிள்யூ தான் நம்பர் ஒன்னாக இருக்கான். இதை தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் காய்ஸ், இந்தியாவில் இன்னும் வந்து ஸ்குட் கேம் தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. இப்போது நீங்கள் அமெரிக்காவில் பார்க்கும்போது வேறு மாதிரி லொக்கேஷன் காட்டும், அங்கங்கே என்ன டாப் இருக்குன்னு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒனில் இது இருந்தாலும் நம்பர் டூவில் அமரன், நம்பர் த்ரீயில் ஒரு ஹிந்தி மூவி காட்டுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெய்யழகன், இந்த மாதிரி ஒரு சில மூவிஸை காட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். நான் நீங்கள் என்ன தான் நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ டபிள்யூபின்னு நடித்தாலும் வராது. இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஹல்க் ஹோகனை பழைய பேரும் வந்து பூ பண்ணாங்க. அவர் ரிட்டர்ன் ஆகும்போது எதுக்குப்பா அந்த மனுஷனை பயங்கரமாக பூ பண்ணுறாங்க, அவர் என்ன தப்பு பண்ணார், என்னதாலும் வயசான மனுஷனாக இருந்தாலும் இப்படி பூ பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலி அவர் வந்து வரும்போது தான் ப்ரொமோட் பண்ணதுக்காக தன்னுடைய பிராண்டை டிஷர்ட்டில் போட்டுட்டு வந்திருப்பார். ஆக்சுவலி இது வந்து பிடிக்கலை ஃபேன்ஸுக்கு. டபிள்யூடபிள்யூ வந்து ஒரு சைல்டெல்லாம் பார்க்குற ஒரு பிஜியராக அவர் வரும்போதே தன்னுடைய பீர் விளம்பரத்தை விளம்பரப்படுத்துகிற மாதிரி தான் வந்திருக்காரு. ரியல் அமெரிக்கன் பீரு. இந்த பீரை சாப்பிட்டு நிறைய பேருக்கு பலவிதமான வியாதிகள் வந்திருக்குதான். இது ரியல் அமெரிக்கன் பீர்னு சொல்லிட்டு அவருக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா அவருடைய லோகோ இருக்கும். அட நாசமாக போகிறோன்னா ஒன்றை கூட நல்ல தாத்தா நினச்சேங்க, இது கெட்ட தாத்தா, இது ஒரு கெட்ட தாத்தாவே தான். நான் பாருங்களேன், அதாவது அவர் வந்திருக்கிறது எதுக்கு தெரியுமா, என்ன போட்டிருக்காரு பாருங்களேன், உள்ள அமெரிக்கன் பீர்னு தான் போட்டிருக்காரு. அவர் பீர் விளம்பரத்துக்காக தான், ப்ரொமோட் பண்ணதுக்காக தான் வந்திருக்காங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்லாம் இவ்வளோ வச்சு கிழிக்கிறானுங்க. இப்போ அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா டாப் ஒன் நியூஸ் சேனல்லாம் ஹல்க் ஹோகனுடைய பீர் விளம்பரத்தை யாருமே விரும்பலை. எங்கே பார்த்தாலும் தான் பீர் விளம்பரத்துக்காக ரசிகர்களை ஏமாத்துறாரு, அதனால தான் ஃபேன்ஸே வந்து கடுப்பாகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரியல் அமெரிக்கன் பீர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குதான். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய உபாதைகள் வருதான். அமெரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் பீர் குடிக்கிறது சாதாரண விஷயமா இருந்தாலும் பீர் ப்ரொமோஷனை சின்ன பிள்ளைங்க முன்னாடி பண்ணுறது தப்பான விஷயம். அந்த தப்பான போதைக்கு போனனால தான் ஹல்க் ஹோகனை பலரும் எதிர்க்கிறாங்க. ஸோ நானும் இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக ஹல்க் ஹோகனை பூ பண்ணியிருப்பேன். இதை பற்றி உங்களுக்கு கிடைக்காத.